அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கானங்கள் பாடி உன்னை துதிப்போம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். கானங்கள் பாடி உன்னை துதிப்போம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். கருணாகரனே கண்ணபிரானே கனிவையும் மீதில் காட்டிடுவாய். கருணாகரனே கண்ணபிரானே கனிவையும் மீதில் காட்டிடுவாய். கானங்கள் பாடி உன்னை துதித்தோம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். ஆனந்தமாய் எம்மை வாழ வைப்பாய், எங்கள் ஆயுளை மேலும் நீள வைப்பாய். ஆனந்தமாய் எம்மை வாழ வைப்பாய், எங்கள் ஆயுளை மேலும் நீள வைப்பாய். கானங்கள் பாடி உன்னை துதித்தோம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். கருணாகரனே கண்ணபிரானே கனிவையும் மீதில் காட்டிடுவாய். ஆணவ கூட்டம் போட்டது ஆட்டம், அந்த அதர்மரை சமர் செய்த நீ அறத்தோட்டம். ஆணவ கூட்டம் போட்டது ஆட்டம், அந்த அதர்மரை சமர் செய்த நீ அறத்தோட்டம். வானவர் உன்மேல் வைத்தனர் நாட்டம், வானவர் உன்மேல் வைத்தனர் நாட்டம். வரதனே அவர்க்கு நீ வழங்கினை ஊட்டம், வரதனே அவர்க்கு நீ வழங்கினை ஊட்டம். கானங்கள் பாடி உன்னை துதிப்போம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். கருணாகரனே கண்ணபிரானே கனிவையம் மீதில் காட்டிடுவாய். காண வந்தோம் உனை பக்தி மிகுந்து, காத்திடுவாய் எம்மை கருணை பொழிந்து. காண வந்தோம் உனை பக்தி மிகுந்து, காத்திடுவாய் எம்மை கருணை பொழிந்து. தீனரட்சகன் உனை போற்றி புகழ்ந்து, தீனரட்சகன் உனை போற்றி புகழ்ந்து. திருமால் உனக்கு பணியாற்றுவோம் தொடர்ந்து, திருமால் உனக்கு பணியாற்றுவோம் தொடர்ந்து.
கானங்கள் பாடி உன்னை துதிப்போம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். கருணாகரனே கண்ண பிரானே கனிவை எம் மீதில் காட்டிடுவாய். ஆனந்தமாய் எம்மை வாழ வைப்பாய், எங்கள் ஆயுளை மேலும் நீள வைப்பாய். கானங்கள் பாடி உன்னை துதித்தோம், நீ அதை காதில் கேட்டிடுவாய். கருணாகரனே கண்ண பிரானே கனிவை எம் மீதில் காட்டிடுவாய். நன்றி, வணக்கம்.